இவர். புராணங்கள் ஒரு பக்கம் இந்த கதைகளை சொன்னாலும் ஆலயத்தில் அமைந்த சுமார் நாற்பத்தைந்து கல்வெட்டுக்களும் காமரசவல்லி ஆலயத்தின் புராதனத்தை நாம் பிரமிக்கும் வண்ணம் எடுத்து சொல்கின்றது. காமரசவல்லிக்கு திருநல்லூர், கார்கோடீஸ்வரம், சதுர்வேதி மங்கலம், ரதிவரபுரம், காமரதிவல்லி என்று பல பெயர்கள் இருக்கின்றன. இங்கிருக்கின்ற கார்கோடேஸ்வரர் திருக்கோயில் சுந்தர சோழன் என்கின்ற ராஜ கேசரிவர்மனால் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வரை கட்டப்பட்டதாக கல்வெட்டுக்கள் சொல்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் தாத்தாகவே இந்த ராஜகேசரிவர்மன் என்று சொல்கின்றார்கள். கிபி ஆயிரத்தி இருநூத்தி அறுபதாம் ஆண்டில் போசள மன்னன் வீரராமநாதன் என்பவனின் தளபதி ஸ்ரீரங்க தண்ட நாயக்கரால் இந்த ஆலயம் சீர் செய்யப்பட்டது. சோழர்கள் தவிர பாண்டியர்கள், போசளர்கள் போன்ற மன்னர்கள் இந்த ஆலய வழிபாட்டில் சிறப்பு கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள். சுந்தர சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், விக்ரம சோழன், இரண்டாம் மற்றும் மூன்றாம் குலோத்துங்கன், கடாவர்மன் போன்ற மன்னர்கள் தங்கள் காலத்தில் காமரசவல்லி திருக்கோயிலை நிர்வாகம் செய்து இதை சீர்படுத்தி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்தில் நடந்த வேத பாராயண போட்டி மற்றும் மார்கழி மாதத்தில் நடக்கும் திருவாதிரை விழா பற்றியும் அந்த விழாவில் நடைபெறும் சாக்க கூத்து என்கின்ற கூத்து பற்றியும் கல்வெட்டுக்கள் சொல்கின்றன. இந்த ஸ்தலத்தின் தல வரலாறு என்ன? கிடைத்ததற்கு அரிய பேரின்பத்தை பலரும் தேடி அலைந்த காலத்தில் சிற்றின்ப வேட்கையில் நாட்டம் கொண்டு அதிலேயே மூழ்கி கிடந்தவர்களும் இருந்தார்கள். காமம் அவர்களை படாத பாடுபடுத்தியது. இதன் காரணமாக நித்தமும் தாங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய வழிபாடுகளையும் நீதிகளையும் பலர் மறந்து போனார்கள். இத்தகைய காலத்தில் உலகத்தை நல்வழிப்படுத்த வேண்டியது சான்றோர்கள் கடமை அல்லவா? எனவே தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று மக்களின் இந்த நிலையை மாற்றுமாறு வேண்டினார். இதனால்தான் காமன் என்கின்ற மன்மதன் ஈசனின் நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்டான் என்ற கதை நாம் அனைவரும் அறிந்தது. தன் கணவன் மன்மதனை மீண்டும் உயிர்ப்பித்து தருமாறு ஈசனை நோக்கி தவம் இருந்தாள் அவனது துணைவியான ரதி தேவி. காமனை அழித்து விட்டதால் இனப்பெருக்கம் அப்போது குறைந்து போனதாலும் தன்னை வழிபட்ட ரதிக்கு மாங்கல்ய பிச்சை தருவதற்காகவும் அவள் பார்வைக்கு மட்டும் தெரியுமாறு மன்மதனை உயிர்ப்பித்து தந்தார் ஈசன். ரதிக்கு வரம் கொடுத்த ஊர் என்பதால் ரதிவரபுரம் என்றும், காமனின் தேவியான ரதி ரதி தவம் இருந்த ஸ்தலம் என்பதால் காமரதிவல்லி என்றும் அழைக்கப்படலானது. இதுவே பின்னாளில் காமரசவல்லி ஆகிவிட்டது. ஊர் பெயருக்கான இந்த கதை புராணத்தோடு நின்று போய்விடவில்லை. இதை மெய்ப்பிக்கும் வகையில் ரதிதேவியின் செப்பு திருமேனி ஒன்று இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. தன் கணவனை உயிர்ப்பிக்க வேண்டி இறைவனிடம் இரு கரங்களை ஏந்தி மாங்கல்ய பிச்சை கேட்கும் கோலத்தில் காணப்படுகின்றது இந்த திருமேனி. காமரசவல்லியில் ஒவ்வொரு மாசி மாதமும் பௌர்ணமி தினத்தன்று காமன் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இந்த விழாவின் போது இரண்டாக வெட்டிய ஆமணக்கு செடியை ஆலயத்தில் நட்டு வைப்பார்கள். இறை பக்திக்கு உட்படும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டும் இந்த கிளை எட்டே நாட்களுக்குள் மீண்டும் உயிர் பெற்று வளர்கின்றது. ரதிதேவியின் வாழ்க்கை இங்கே துளித்தது போல இங்கே நடைபெறுகிறவை மீண்டும் துளிர்க்கும் என்பதற்கு, அதாவது இங்கே நடப்படும் விஷயங்கள் மீண்டும் துளிர்க்கும் என்பதற்கு உதாரணம் இந்த விஷயம். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் பிரிவினை இருப்பவர்கள், கருத்து வேற்றுமை கொண்டவர்கள், விவாகரத்தை தடுக்க நினைப்பவர்கள், தம்பதியரின் அன்பு பெருக வேண்டுவோர் காமரசவல்லிக்கு வந்து வணங்கினால் சிறப்பு. முறையாக இங்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு சென்றால் தம்பதியர்களின் வாழ்வில் புத்தொளி பரவுகின்றது என்பது ஐதீகம். ரதிதேவிக்கே மாங்கல்ய பிச்சை அளித்த திருத்தலம் என்பதால் நிலைத்த மாங்கல்யம் பேறு வேண்டுவோர் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றார்கள். ஆதி காலத்தில் நான்கு வேதங்களையும் கற்றுத்தந்த அந்தணர்கள் பெருமளவில் காமரசவல்லியில் வசித்து வந்தார்கள். எனவே சதுர்வேதி மங்கலம் என்கின்ற சிறப்பு பெயரோடு இந்த ஊர் விளங்கி வந்தது. ஒரு காலத்தில் இந்த திருக்கோவிலை அந்தணர்கள் சபையை நிர்வகித்து வந்ததாகவும் அவர்களுக்காக சில கிராமங்கள் தானமாக கொடுக்கப்பட்டதாகவும் கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. பாண்டவர் வம்சத்தில் வந்த பரிசித்து மகாராஜாவை நாம் அறிவோம். இவன் அர்ஜுனனின் பேரன், அபிமன்யுவின் மகன். உத்திரையின் வயிற்றில் பரிசித்து இருந்தபோது மகாரத மகாபாரத யுத்தம் நடந்தது. கருவிலேயே பரிச்சித்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அஸ்வத்தாமன் எய்த அஸ்திரத்தை ஸ்ரீமன் நாராயணன் காத்து அருளினார் என்பது புராணம். எனவே பிறப்பதற்கு முன்னாரே மாலவனின் அருள் பெற்றவர் இந்த பரிசித்து. கானகத்தில் வேட்டையாடி சென்றபோது ஒரு முனிவரின் தவத்துக்கு இடையூறும் செய்யும் விதமாக அவரது கழுத்தில் இருந்த பாம்பு ஒன்றை எடுத்து மாலையாக அவரது கழுத்தில் போட்டார் பரிசித்து மகாராஜா. இதை கண்டு வெகுண்டான் முனிவரின் மகன்.
இன்றையிலிருந்து ஏழாம் நாள் இந்த மகாராஜா பாம்பு கடித்து சாவான் என்று சாபமிட்டான். இந்த சாபத்தை தன் தவ வலிமையாலும் பிற ரிஷிகளின் மூலம் அறிந்து கொண்டாலும் இறப்பிலிருந்து பரீட்சித்தால் தப்பிக்க முடியவில்லை. சரியாக ஏழாவது நாள் என்று பாம்பு கடித்து இறந்தான். இவனை கடித்த பாம்பு கார்கோடகன் என்ற தேவி பாகவதத்தின் ஒரு குறிப்பு இருக்கின்றது. அதாவது அந்த பாம்பு கார்கோடகன் என்று சொல்வார்கள். கத்துருவின் புத்திரன்தான் கார்கோடகன். அஷ்டமா நாகங்களின் ஒருவன், நாகங்களுக்கெல்லாம் தலைவனாக போற்றப்படுபவன். யாரோ ஒரு முனிபுத்திரனின் சாபத்தால் தன் தந்தை பாம்பு தீண்டி பலியானார் என்ற தகவல் அறிந்த பரிசித்துவின் புதல்வன் ஜனமேஜயன் கோபமடைந்தான். ஒரு விசேஷமான யாகம் நடத்த துவங்கினான். அக்னியை வளர்த்தான். அந்த யாக அக்னியில் பூலோகத்தில் இருக்கின்ற பாம்புகள் அனைத்தையும் தீயில் விழுந்து பொசுங்கச் செய்தான். ஆயிரக்கணக்கான நாகங்கள் எங்கிருந்தோ வந்து யாகத்தீயில் விழுந்து பொசுங்கியது. நாகங்களுக்கெல்லாம் அரசனான கார்கோடகன் தான் தான் எப்படியும் இதிலிருந்து தப்ப வேண்டும் என்று சிந்தித்தான். மகாவிஷ்ணுவிடம் சென்றான். இந்த யாகத்தீயில் தான் பாதிக்கப்படாமல் இருக்க அருள் வேண்டும் என்று வரம் கேட்டான். அதற்கு மகாவிஷ்ணு, சௌந்தரேஸ்வரர் அருள்பாலித்து வரும் திருத்தலம் ஒன்று இருக்கின்றது, அங்கு உறையும் மகாதேவனை பூஜித்து வணங்கினால் நீயும் உன் குடும்பமும் காப்பாற்றப்படுவாய் என்று சொல்லி காமரசவல்லி என்று அழைக்கப்படுகின்ற திருத்தலத்துக்கு செல்லும் வழியை சொன்னார். இதை கேட்ட மாத்திரத்தில் பூலோகத்தில் காமரசவல்லி திருத்தலத்துக்கு வந்து சௌந்தரேஸ்வரரை பக்தியோடு தொழுதான் கார்கோடகன். ஈசனும் அருளி, நீ சார்ந்த இனத்துக்கு இனி எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது, தவிர இந்த திருத்தலத்தில் வசிக்கும் எவரையும் கால சர்வதோஷம் அணுகாது, அத்தகைய தோஷம் இருந்தால் அவர்கள் நலம் பெறுவார்கள் என்று கார்கோடகனுக்கு அருளினார் சௌந்தரேஸ்வரர். இந்த நிகழ்வுக்கு பிறகு சௌந்தரேஸ்வரர் கார்கோடேஸ்வரர் கார்கோடகேஸ்வரர் என்று அழைக்கப்படலானார். ஈசன் தந்த வாக்குப்படி அன்று முதல் இன்று வரை கிராமமான காமரசவல்லியில் பாம்பு தீண்டி எவரும் பலியானது கிடையாது. இதை இங்கிருக்கின்ற கல்வெட்டே நமக்கு உணர்த்துகின்றது. இந்த வரத்தை ஈசனிடமிருந்து கார்கோடகன் பெற்றது கடகராசி கடக லக்னம் அமைந்த தினத்தில். எனவே இந்த ராசி மற்றும் லக்ன அன்பர்கள் இங்கு வந்து தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பான விஷயமாகும். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தை நீங்களும் தரிசித்து சிவபெருமானின் அனைத்து அருளையும் பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.